Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம தமிழும் நமச்சியும் இப்போ ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு பேருமே வந்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அந்த குடும்பமே நமச்சியை மன்னிச்சிட்டாங்க. நமச்சியும் தமிழும் ஒன்றாயிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு ஒன்றாயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகினி அங்கேருந்து தமிழை பார்க்க வந்திருக்காங்க. அர்ஜுன் வெளியில் ஃபோன் பேசிட்டு நிற்கிறாரு. ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தாக்கா நம்ம நடேசன் டென்ஷன் ஆகுறாரு. இப்போ வந்து ராகினி வந்து என்னென்ன ஆச்சு, பார்த்து போயிருக்கக்கூடாதா, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, நான் இப்போ தான் தெரிஞ்சிச்சு எனக்கு, அதனால தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ராகினி வந்து பே பார்த்துட்ருக்காங்க தமிழை. உடனே நடேசன் டென்ஷனாக திட்டுறாரு, எல்லாம் உன் புருஷனும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கான், ஒன்றுமே தெரியாத மாதிரி அவன் வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக திட்டிகிட்டு இருக்காரு. அவர் எதுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறீங்க, அவர் வந்துட்டு அவர் இதுக்கு அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, மேகனா மேடம் பண்ணியிருக்காங்க, அவருக்கும் இதுக்கும் எல்லாமே ஐடியா போட்டு கொடுத்ததெல்லாம் உன் புருஷன் தான் அப்படின்னு நடேசன் திட்டுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அப்போ தான் சரஸ்வதி உள்ளே வராங்க. அர்ஜுனை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு நீ எதுக்குடா இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரே கத்துறாங்க. ஹாஸ்பிட்டல் உள்ளே சண்டை சண்டை நடக்குது. ராகினியும் திட்டுறாங்க, நீ வேணால் நம்பிக்கிட்டே இரு, நீ படித்த முட்டாளாக இருக்க, நீ வேணால் உன் புருஷனை நம்பு, நான் நம்ப மாட்டேன், மேகனா மேடம் பண்ணலை, இவன் தான் ஐடியா போட்டு கொடுத்துருப்பான், இவன் சரியான கிரிமினல் அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதி கோதை எல்லாருமே திட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்னன்னாக்கா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் அர்ஜுனே குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் அதுக்கு தான் இங்கே வந்திருக்கே கூடாது, பாவம் பார்த்து உங்களை பார்க்க வந்தது என் தப்பு தான் அப்படின்னு ராகினி அர்ஜுனை கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ இங்கே இங்கே என்னன்னு கேட்டாக்கா, நம்ம மேகனா வீட்டில் வந்து மேகனா சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம கமலாம்மா பரவாயில்ல, ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. அவங்க தான் கொஞ்சம் எடுத்து புரிய வைக்கிறாங்க நம்ம மேகனாவுக்கு. தமிழ் மேலே எதுவும் தப்பு இல்லாத மாதிரி எனக்கு தெரியுதுமா, தமிழ் வந்துட்டு உங்ககிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருந்திருக்கு அந்த தம்பி, நமச்சி தான் ஏதோ பொய் சொல்லியிருக்கானே தவிர மற்றபடி தமிழ் மேலே எதுவும் தப்பு இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. அவங்க குடும்பமும் நல்ல விதமாக தான் நம்மள்ட்ட பழகுனாங்க, இதில் வேறு ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குமா, இதில் வேறு யாரோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, நீ கொஞ்சம் மாமா விஷயத்தில் கொஞ்சம் உங்கள் அங்கிள் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராயிரு, அவர் உங்கள் சொந்தக்காரர் தான், நான் வேலை பார்க்குற வேலைக்காரி, ஆனாலும் உன் மேலே எனக்கு அக்கறை இருக்குது, நீ வந்துட்டு கொஞ்சம் உஷாராயிரு, மாமா சாரும் மதனும் சேர்ந்து ஏதோ பண்ணுறாங்க அந்த அந்த அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு, நீ கொஞ்சம் உஷாராயிருமா அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு நீ சொல் செய்ய வேணான்னு சொல்லியும் மீறிக்கிட்டு வந்துட்டு தமிழ் ஆள் வச்சு அர்ஜுனோட சேர்ந்துட்டு அடிச்சிருக்காங்க. அப்போ உன் உன்னை வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்க ஏதோ ஒன்று பிளான் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கமலாம்மா புரிய வைக்கிறாங்க. உடனே அதுக்கு வந்துட்டு மேகனாவும் புரிஞ்சுக்கிறாங்க, ஆமாம் எனக்கு கூட கொஞ்சம் ஏதோ சந்தேகமாக தான் இருக்குது, அவர் வந்து நான் சொல்லியும் மீறிக்கிட்டு வந்துட்டு அவர் வந்து ஆள் வச்சு பண்ணியிருக்காரு, கேட்குறதுக்கு என் மேலே உள்ள பாசம்னு சொல்லி ஏதோ சொல்கிறாரு, அதை நம்புகிற மாதிரி இல்லை, ஓகேம்மா நான் இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தாக்கா மாமா சார் அங்கேருந்து வராரு. அந்த அங்கிள் மேகனாவோட அங்கிளும் மதனும் அங்கேருந்து வந்துட்டு ஒரு ஃபைலை கொடுத்து ஏதோ கையெழுத்து போட சொல்கிறாங்க.
அதுக்கு உடனே அவங்க வந்துட்டு ஏதோ இதை நான் படித்து பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளே சைன் கேட்குறீங்க அப்படின்னு. எப்போதுமே நான் கொண்டாந்து கொடுத்தா நீ சைன் போட்டு கொடுத்துருவ, இப்போ என்னம்மா கேள்வி கேட்குற அப்படிங்கிற மாதிரி மதனும் கேட்குறாரு. என்ன அப்பாவே எடுத்து கேள்வி கேட்டுட்ருக்க அப்படின்ட்டு. இல்லை நான் இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, என்னம்மா நீ இன்னும் தமிழ் விஷயத்துலேயே இருக்கியா, நான் உனக்கு தெரியாமல் ஆள் வச்சு நான் இது மாதிரி பண்ணிட்டேன்னு அந்த கோவத்திலே இருக்கியா அப்படின்னு அங்கிள் கேட்குறாரு. அப்படிலாம் இல்லை, இனிமேல் நான் எல்லா விஷயத்துலையும் நான் படித்து பார்த்துட்டு தான் நான் சைன் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் அப்புறமே சைன் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை தூக்கி அந்தாண்ட போட்டுடுறாங்க. போட்ட உடனே இவருக்கு அங்கிளுக்கு கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, நீங்கள் ஏன் இன்னமும் இங்கேயே இருக்கீங்க சென்னையில், பெங்களூர் கிளம்புங்க, அங்கே போய் பிஸ்னஸ் கொஞ்சம் ஆள் இல்லாமல் தானே இருக்குது, அங்கே போய் பார்த்துங்க, நான் இன்னும் ரெண்டு நாளில் நானும் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. உடனே மதனுக்கு கோவம் வந்துடுது. என்ன எங்களை வந்துட்டு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்க நீ எங்கள் அப்பாவையும் என்னையும் அப்படின்னோடனே, உங்ககிட்ட நான் எதுவும் பேசலை, நீங்கள் பெங்களூர் கிளம்புங்க, இங்கே இருந்துக்கிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு இவங்க மேகனா சொல்கிறாங்க. உடனே அங்கிள் சொல்கிறாரு, சரி ஓகேம்மா நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நாங்கள் கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் நைட்டே கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிளும் மதனும் போயிடுறாங்க. ஆனால் அங்கிளுக்கு செம்ம கோவமாக இருக்கார் மேகனா மேலே. நம்மளை என்னமோ வேலைக்காரங்க மாதிரி இப்படி வேலை வாங்கி வேலை வாங்குறா, அதிகாரம் பண்ணுறா, இன்னும் அவள் துமுறு அடங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கேருந்து பிளான் போடுறாங்க. யாரு கூட சேர்ந்து? நம்ம அர்ஜுனு, தண்டசோறு மாமா, மதனு, நம்ம அங்கிள் நாலு பேரும் சேர்ந்து பிளான் போடுறாங்க. என்ன பிளான் போடுறாங்கன்னா, மேகனா வந்து இதுக்கப்புறம் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா, கூடிய சீக்கிரம் வந்துட்டு தமிழ் விஷயத்தில் நம்ம தான் பொய் சொல்லியிருக்கோங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு சல்லி பைசா கூட அந்த கம்பெனியில் நம்ம கொடுக்க மாட்டா, இப்போ சொத்து ஃபுல்லாக நம்ம கைக்கு வந்தாகணும், அதுக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்னு அர்ஜுனை வச்சு வச்சு பிளான் போடுறாங்க. அர்ஜுன்கிட்ட சொல்கிறாங்க, மறுபடியும் இப்போ தமிழை ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழெல்லாம் இனிமேல் எதுவும் பண்ண வேணாம், மெயின் நான் சொல்கிற ஆளை பண்ணுங்க, உடனடியாக மேகனாவை போட்டு தள்ளுங்க. என்ன என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, மேகனாவை போய் கொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு அர்ஜுன் கேட்குறாரு. ஆமாம், அவளுக்கு சந்தேகம் வந்துருச்சு எங்கள் மேலே, கூடிய சீக்கிரம் தமிழை தமிழ் விஷயத்தில் நாங்கள் தான் பொய் சொல்லியிருக்கோம்னு தெரிஞ்சால் சுத்தமாக எங்களை வெறுத்துருவா, அதுக்கப்புறம் எங்களை கிட்டவே சேர்க்க மாட்டா, அதனால் வந்து அந்த உண்மை தெரியறதுக்குள்ளே அவளை கொலை பண்ணிடணும், இன்றைக்கி நைட்டே நீ கொலை பண்ணுறதுக்கு ஆள் செட் பண்ணுன்னு சொல்லிடுறாரு. சொன்னவொன்னே அர்ஜுனும் ஓகே நான் ரெடி பண்ணிடுறேன்னு அவர் போயிட்டார். இப்போ வந்து என்னன்னாக்கா மேகனா வந்து மேகனா வந்து உமாபதி சாரை பார்க்க வந்திருக்காங்க. உமாபதி சார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உமாபதி சொல்கிறாரு, நானே உங்களை பார்க்க வரலான்னு இருந்தேன் மேடம், தமிழ் விஷயத்தில் இன்னைய வரைக்கும் நடந்தது எல்லாமே நான் வந்து கேள்விப்பட்டேன், வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நாலு பேருக்கு நீங்கள் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமனாக இருக்கீங்க, இந்த சின்ன வயசில் நீங்கள் எவ்வளோ சாதனை படைச்சிருக்கீங்க, இவ்வளோ கம்பெனி வச்சு ரன் பண்ணுறீங்க, ஆனாலும் நீங்கள் தமிழ் விஷயத்தில் பண்ணது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குது, தமிழை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது தான் நினப்பாரு, ஆனால் நீங்கள் வந்துட்டு இது மாதிரி தமிழை வந்து ஆள் வச்சு அடிச்சிருக்கீங்க, அப்புறம் என்னான்னு பார்த்தாக்கா தமிழோட கம்பெனியோட வளர்ச்சிக்கு வந்துட்டு நீங்கள் இது மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, தமிழ் வந்துட்டு ஆனால் நான் அவ்வளோ அவ்வளோ கெட்டவரெலாம் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரொம்ப நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணியிருக்காருன்னு உமாபதி சார் சொல்லிகிட்டு இருக்காரு. அதுக்கு உடனே சொல்கிறாரு, இவங்க மேகனா சொல்கிறாங்க, ஆள் வச்சு அடித்தது நான் கிடையாது, ஆனால் வந்துட்டு சில விஷயங்களை நானே உங்ககிட்ட கேட்கணுன்னு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா கேளுங்க. என்னன்னா தமிழ் விஷயம் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்துட்டு எங்கள் அங்கிள்கிட்ட சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோன்னா ஆமாம் மேடம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் பெங்களூர் வந்திருந்தப்பயே வந்துட்டு அங்கே நீங்கள் தமிழுக்கும் உங்களுக்கும் அப்போ பிரச்சனை வந்துச்சுல, அப்போவே வந்து கலிவரதன் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார் தமிழை பற்றி. நான் அப்போவே சொல்லிட்டேன் தமிழை பற்றி எல்லா விஷயமும் நான் அங்கிள்கிட்ட சொல்லிட்டேன்னா. என்ன விஷயம் சொன்னீங்க, எல்லா விஷயம் சொன்னீங்கங்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தமிழுக்கு குழந்த பிறக்க போகுது, சரஸ்வதி தான் அவங்க ஒய்ஃபு, சரஸ்வதியோட பேரில் தான் அந்த கம்பெனியே அவர் பண்ணிகிட்ருக்காரு, எல்லா விஷயத்தையுமே நான் கலிவரதன்ட்ட சொல்லிட்டேனே அப்படின்னோடனே அப்படியே மேகனாவுக்கு அப்படியே அதிர்ச்சி மாதிரி ஆகிடுது. அப்படியே ஒரு மாதிரி அவங்க ஸ்டக் ஆகிடுறாங்க. ஏன்னா அங்கிளை அந்த அளவுக்கு அவங்க நம்பினாங்க. ஆனால் அங்கிள் தான் இந்த பிளான் பண்ணியிருக்காரு, அங் தெரிஞ்சிருந்தே நம்ம கூட இருந்து குழி பறிச்சிருக்காருன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க அங்கிள் தான் பண்ணியிருக்காருன்னு. இப்போ வந்து உமாபதிட்ட திரும்பவும் கேட்குறாங்க, உண்மையிலே நீங்கள் எல்லா விஷயமும் தமிழுக்கு கல்யாணம் ஆன விஷயம் அங்கிளுக்கு தெரியுமா சொன்னீங்க? ஆமாம் ஆமாம் மேடம், நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், கலிவரதன்ட்ட நான் அப்போவே சொல்லிட்டேன் எல்லா விஷயத்தையும் தமிழை பற்றி. எனக்கு தெரிஞ்சு த இதில் வந்துட்டு உங்கள் அங்கிள் தான் ஏதோ கேம் ஆடுறாரு, நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு உமாபதியும் சொல்கிறாரு. உடனே அப்படியே எந்திரிச்சு நிற்கிறாங்க, கண்ணிலேருந்து பொல பொலன்னு தண்ணியாக ஊற்றுது. இப்போ வந்து என்னன்னு கேட்டாக்கா அவன் மேகனாவை கொல்ல வேற ஆள் அனுப்பியிருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ சரஸ்வதி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. நான் போயிட்டு நைட்டு உங்களுக்கு சாப்பாடு சமைச்சி எடுத்துகிட்டு வரேன்னு கிளம்புறாங்க. நமச்சியும் தமிழும் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, ஒரே பெட்டில் தான் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து சரஸ்வதிகிட்ட சொல்கிறாரு, நீ போயிட்டு அங்கேயே ரெஸ்ட் எடு, தான் நமச்சி இருக்கான்ல பார்த்துக்குவான் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நமச்சியே பார்க்கும், அவரும் பாவம் உடம்பு சரியில்லை தானே, நான் போயிட்டு சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வரேன்ட்டு கிளம்புறாங்க சரஸ்வதி. இந்த அப்போ வந்து தமிழோட ஃபோனை வந்து சரஸ்வதிகிட்ட கொடுக்குறாரு. இந்த ஃபோனில் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, சார்ஜ் இல்லை, நீ சார்ஜ் போட்டு எடுத்துக்கிட்டு வா வரும்போது அப்படின்னு கொடுக்குறாரு. தமிழோட ஃபோனை சரஸ்வதி வாங்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ நமச்சியும் தமிழும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம மேகனாவை போட்டுதெல்லாம் ஆள் ரெடி பண்ணியிருக்காங்க. தமிழோட ஃபோனும் தமிழ் கையில் இல்லை. இப்போ என்ன ஆகுமோ ஏதாகுமோ ஒன்றுமே தெரில. இப்போ வந்து மேகனாவை கொலை பண்ணிவிட்டு அந்த பழியை தூக்கி சரஸ்வதி மேலே போட போகிறாங்க. ஏன்னா சரஸ்வதி வந்து இப்போ அர்ஜுன அர்ஜுன் விஷயத்துலேயும் சரஸ்வதி தான் டென்ஷனாக இருக்காங்க. இப்போ இந்த இப்போ மேகனாவை கொலை பண்ணணும், அந்த பழி வந்து சரஸ்வதி மேலே போயிடணுன்ட்டு அங்கிள் சொல்கிறாரு. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போனாங்கல்ல சரஸ்வதி, தமிழை அடித்த அன்னைக்கு மேகனா கழுத்தை பிடிச்சி நெரிச்சப்போ இவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தார்ல வீடியோ, அது கைவசம் இருக்குது. இப்போ வந்து நம்ம மேலே சந்தேகம் வராது, அந்த மேகனா செத்து போயிட்டாக்கா சரஸ்வதியை பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க, பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி இப்போ பிளான் போட்டுட்டாங்க. தமிழோட ஃபோனும் சரஸ்வதி கையில் இருக்குது சுவிட்ச் ஆஃபில். மேகனா பாவம் இப்போ தான் தெரிஞ்சிருக்கு மேகனாவுக்கு அங்கிள் தான் இதில் கேம் ஆடுறாருன்னு. எங்கே போய் முடியுமோ, மேகனாவை கொன்றுவாங்களோன்னு பயமாக இருக்குது. காப்பாற்றுறதுக்கும் யாரும் இல்லை, தமிழ்கிட்டையும் ஃபோன் இல்லை. ஆனால் நமச்சி ஃபோன் வச்சுருப்பாரு. இது எங்கே போய் முடியுமோ? சரஸ்வதியும் பாவம், இந்த பக்கம் மேகனாவும் பாவம். சரஸ்வதி இந்த வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போ ஜெயிலில் போயிருந்தால் என்ன ஆகுறது? இந்த அர்ஜுனை மன்னிக்கவே கூடாது.
எவ்வளோ கூட இருந்துக்கிட்டு என்னான வேலை. ஆ இப்போ அங்கிள் வந்து இப்போ அங்கிள் அர்ஜுனு எல்லாம் ஒன்றா ஆகிட்டாங்க. எங்கே போய் முடியுமோ இந்த கதை. மேகனாவை நினச்சா பாவமாக இருக்குது. அவங்க அங்கிளே இப்படி துரோகம் பண்ணியிருக்காரேன்னு அப்படியே பொல பொலன்னு கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றுது. எந்திரிச்சு நின்று தமிழை தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ தெரில. மேகனாவோட உயிர் என்ன ஆகுமோ தெரில. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.